வணக்கம் மக்களே, நான் உங்கள் Tony viewers. இன்றைக்கி திண்டுக்கல் மிக அருகில் உள்ள சிறுமலை என்கின்ற சுற்றுலாத்தலத்தை தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலருக்கு எவ்வளோ கட்டணம், காருக்கு எவ்வளோ கட்டணன்றதை அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு வனத்துறை சார்பாக இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இந்த செக் போஸ்ட் வழியாக போனோம்னா நம்ம நுழைவு கட்டணம் செலுத்தி தான் போகணும். அதுபோக காருக்கு இவ்வளோ, டூ வீலருக்கு எவ்வளோ, கனரக வாகனங்களுக்கு எவ்வளோன்றதை அவங்க சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டு தான் நம்ம மேலேயே போக முடியும். பதினெட்டு கொண்டை ஊசிகள் வலையை தாண்டி நம்ம மேலே இப்போ போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்திங்கன்னா மிக அழகாக கண்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய இடங்கள்லாம் மிக சிறப்பாக இருக்குது. அந் அப்படியே நம்ம பயணம் செஞ்சு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஊர் வந்து என்ட்ரன்ஸ் ஆகுது நம்மளுக்கு. சிறுமலை பழையூர் என்கின்ற கிராமம் இருக்குது. இந்த ஊருக்குள்ளே வந்து சின்ன சின்ன கடைகளும் மலை வாழைப்பழங்கள் விற்கக்கூடிய கடைகளும் இங்கே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போங்க. அந்த தாண்டினோடனே கொஞ்சம் தூரத்துலேயும் ஒரு சின்ன ஒன்று கோயில் இருக்குது. நாங்கள் வண்டியை நிறுத்தாமல் அப்படியே போயிட்டே இருந்தோம். அதனால் அது என்ன கோயிலுன்றது எங்களுக்கு தெரியல. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு அழகான படிக்கட்டு, அதாவது பழனி படிக்கட்டு போல் காட்சியளிக்கக்கூடிய இந்த முருகன் கோயிலை வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முருகன் கோவில். இதை சுற்றி நிறையா சின்ன சின்ன கோவில்லாம் இருக்குது. அதையும் தாண்டி வெளியே வரும்போது காப்பி செடிகள் முளைக்கக்கூடிய எஸ்டேட் ஒன்று இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிருக்கோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் அருமையாக இருக்குது. அங்கேருந்து விளையக்கூடிய காப்பிகளை எடுத்து செல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய கழுதைகளை நம்ம இப்போ பார்த்தோம். அது பக்கத்தில் இருக்கிற இந்த ஃபால்ஸை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிருக்கோம். அதையும் தாண்டி கொஞ்சம் தூரம் போனோடனே சர்வ பூமி என்ற ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதில் அப்படியே உள்ளே போனோன்னா இடதுபுறம் ரிசப்ஷன் இருக்குங்க. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் மறுபடியும் உள்ளே போனால் விழா ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய தனித்தனி வீடுகள் இருக்குது. இதில் வந்து ஒரு ஐந்து நபர்கள் முதல் தங்கக்கூடிய இடவசதி இருக்குது. வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த காலத்து முறைப்படி பழைய சுவிட்சுகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது, கூலிங்காகவும் இருக்குது. இது வந்து பாத்ரூம். இந்த பாத்ரூமில் பார்த்திங்கன்னா ஓப்பன் டைப் பாத்ரூம் இருக்குது. குடிக்கிறதுக்கும் நல்ல வசதியும் நல்லா இருக்குங்க. அஞ்சு பேர் தங்கக்கூடியதுக்கு ஐயாயிரத்தி நூறுரூபாய் என்று வசூல் செய்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது இந்த பாத்ரூம்லாம். ஒரு ஃபாரஸ்ட்லேருந்து நம்ம குடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் இந்த டேப்பை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அதை முடிச்சுட்டு வெளியே வரும்போது இந்த போர்டை பார்த்து என்னென்ன இருக்குன்றதை பார்த்துக்கும்போது நம்ம ரெஸ்டாரண்ட்லேருந்து சொன்னாங்க, வெளியே மாடு நிற்கிதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு உள்ளே போய் பார்த்தா நம்ம தலைவன் அப்படியே கம்பீரமாக முடிஞ்சால் தொட்டு பாடுறா அப்படின்னு சொல்ல சொல்கிற மாதிரியேவும் நடந்து போய்க்கிருந்தாப்புல. நாங்களும் பின்னாடி தொடர்ந்து போய்கிட்டே இருந்தோம். அப்போது அந்த பை சைடு பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் ஓரமாக நின்றுருக்காங்க. அவங்கள அப்படியே பயன்படுத்திட்டு தலைவன் அப்படியே கம்பீரமாக நடந்து போனான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.